திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க கோரி தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் கழக பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திருத்தணி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள், மாணவிகளுக்கு நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும், பெண்களுக்கான பாதுகாப்பை வலியுறுத்தியும், பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் 1000 ரூபாய் வழங்க கோரியும், மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்க கோரியும், போதை மற்றும் கஞ்சா இல்லா தமிழகத்தை உருவாக்க வலியுறுத்தியும் பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி 200க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பொதுமக்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சிறுமி பதாகையை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதில் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.